இங்க வந்து டோனர் பல வெரைட்டியான டோனட் இங்க வந்து செஞ்சு கட்டுவோம் இன்னைக்கு வந்து ட்ரிபிள் சார்ஜ் பண்ண போறோம் எப்படி செய்யலாம்னு வந்து வாங்க பார்க்கலாம் டோனட்டுக்கு தேவையான பொருட்கள் ரெடிமேட் மிக்சர் டூ அண்ட் ஆஃப் கேஜி வாட்டர் ஒன் லிட்டர் ஈஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் இது வந்து ரெடிமேட் ப்ரோட்டோஸ் மிக்சர் ரெடிமேட் மிக்சர் இதில் வந்து சுகர் பிளஸ் பட்டர் எல்லாமே ஆட் பண்ணி வாங்கிப்போம் ரெடிமேட் மிக்சர் செகண்ட் ஒன் நம்ம வந்து ஈஸ்ட் தேவைப்படுது இது வந்து புரிஃபிக்கான நம்ம போகிறது தேர்ட் ஒன் வாட்டர் இந்த மூணு சேர்த்து தான் நம்ம மிக்ஸ் பண்ணி டோனட்டுங்கிற ஐட்டத்தை நம்ம எடுக்க சொல்கிறோம் இப்போ வந்து கட் பண்ணி நம்ம மிக்சரில் போடலாம் பிளான்டரி மிக்சரில் போட போகிறோம் வாங்க பார்க்கலாம் இதான் ரெடிமேட் மிக்சர் போட போகிறோம் இதுக்கு பேர் பிளானட்டரி மிக்ஸர் இந்த மிக்சர்ல போட்டு நம்ம பண்ண போறோம் सेकंड वन यीस्ट मिला बना ऐसे बोल दो थर्ड वन वाटर ओत बना

நமக்கு வந்து டோ டோ தேவையான மாவு இருந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு இப்போ எடுத்து வந்து நம்ம வந்து சீக்கிரம் போட போகலாம் நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சி மாவு கிடச்சிருக்கு இதை வந்து ரெஸ்ட் டைம் விடணும் ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் விடணும் இப்போ இப்படி ரோல் பண்ணி கீழே வந்து டஸ்ட் பாக் போட்டுட்டு இப்போ வந்து ரோல் பண்ணி வச்சுருக்கோம் ஃபைவ் மினிட்ஸ் எடுத்து விட்டது இதை வந்து நம்ம வந்து வீட்டில் வந்து சப்பாத்தி வச்சு தேப்போம் சப்பாத்திக்கு இங்கே எப்படி இல்லை மிஷின் இருக்குது இப்போ வந்து இது இது பேர் சீட்டர் நம்ம நார்மலாக வந்து வீட்டில் வந்து சப்பாத்தி யூஸ் சப்பாத்தி கட்டாக யூஸ் பண்ணுவோம் நம்ம இங்கே வந்து வந்து சீட் யூஸ் பண்ணோம் எல்லாமே வந்து வேரியஸ் மில்லியம் எம்எம் இருக்கு ஃபார்ட்டி எம்எம்ல இருந்துருக்கு ஃபார்ட்டி எம்எம் வந்து நம்மளுக்கு தேவையான என்ன எம்எம் அது வரைக்கும் நம்மளுக்கு ரிங்குக்கு வந்து செவன் ஃபைவ் ஃபைவ் வைப்போம் ஃபீல்டுக்கு வந்து சிக்ஸ் வைப்போம் செவன் ஃபைவ் ஃபைவ் நம்ம வந்து இப்போ வந்து ரிங்கு கட் பண்ண போகிறோம் நம்ம செவன் ஃபைவ் ஃபைவ் வச்சு நம்ம வந்து டோவை வந்து ட்ரீட் பண்ணி கட் பண்ணி வந்து ஈஸ்ட் போடுறதுனால ப்ரூஃபிங் காமிக்கும் அதாவது டோ வந்து எப்பவுமே எந்த டோவாக எடுத்தாலும் ஈஸ்ட் ப்ராடக்ட் டோ எல்லாமே வந்து கிளாத் ஒயிட் கிளாத் பண்ணும்போது வந்து டெம்பரேச்சர் வால்யூம் கிடைக்கும் வால்யூம் பிறகு நம்ம வந்து தட்டி எடுத்துனா ஷேப் வந்து கரெக்டான இந்த ஷேப்ல நம்ம கிடைக்கும் நெக்ஸ்ட் வந்து இந்த சீட்ரு நிறைய வெரைட்டி எம்எம் இருக்கு நமக்கு தேவையான எம்எம் என்ன எம்எம் அந்த எம்எம் வரைக்கும் நம்ம சீட் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு இருந்து ஆரம்பிப்போம் இப்போ எம்எம் வந்து குறைச்சிட்டே வரப்போறோம்

இது வந்து ரிங் கட்டர் நமக்கு தேவையான ஃபஸ்ட்டு டோனட் ரிங் டோனட் நம்ம ரிங் டோனட் வந்து இதில் வந்து கட் பண்ண போகிறோம் இது வந்து சேப்பு அதான் ரிங் டோனட் வந்துச்சு நெக்ஸ்ட் வந்து ப்ரூஃபர் வைக்கணும் ரிங் டோனட் கட் பண்ணியாச்சு இப்போ வந்து கிளாத்தில் வச்சுட்டு இங்கே போகிறோம் இன்னொன்று கட் பண்ண போகிறோம் கட் பண்ணியாச்சு அது ட்ரெயில் வைக்க போகிறோம் செகண்ட் ஒன் வந்து ஃபில்டு டோனட் நம்ம வந்து ஃபில்டு டோனேட்ல வந்து கட் பண்ண போகிறோம் இது மாதிரி எதோ கட்ரஸ் இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம் டோனேட் வந்து ஃபில்டு டோனேட் வந்து கட் பண்ண போகிறோம் கட் பண்ணியாச்சு நம்ம அதை கொஞ்சம் எடுக்க போகிறோம் டோனட் எடுத்தாச்சு நம்ம வந்து இப்போ ட்ரெயில் ட்ரெயினில் வைக்கப் போகிறோம் டெம்பரேச்சர் இதுல வந்து தேர்ட்டி மினிட்ஸ் வைக்கணும் டோனட் இன்க்ரீஸ் வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணி வச்சாச்சு முப்பது நிமிஷம் எடுத்துட்டு நம்மளுக்கு வந்து இதோட பெரிய டோனட் நம்மளுக்கு கிடைக்கும் கிடைச்ச பிறகு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம் டோனட் வந்து கட் பண்ணி பண்ணி உள்ள டெம்பரேச்சர் வைக்கணும் இது வந்து ப்ரூஃபர் தேர்ட்டி மினிட்ஸ் அப்புறம் ஆகி நம்ம எந்த சேப் தேவையோ அந்த ஷேப் வந்து வந்துடும் இப்போ வந்து இந்த டிகிரி வந்து ஃபார்ட்டி டிகிரி டெம்பரேச்சர் ஓகே இப்ப வந்து டோனட் ரெடி ஆயிடுச்சு ஆக்சுவலாக ரெடி ஆயிருச்சு முப்பது நிமிஷம் முன்னாடி வச்சது ரெடி ஆன பிறகு இதுல எடுத்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஃப்ரை பண்ண போறோம் இப்போ டோனட் ரெடி ஆயிடுச்சு இந்த டோனட் வந்து மேல வந்து கிளாத் போட்டுரு கிளாத் வந்து கீழே வந்து பிளேட்ல போட்டா ஒட்டிடும் டோனர் கிளாத்ல போட்டால் ஒட்டாது எடுக்கிறேன் இப்போ எடுக்கிறேன் நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ஃப்ரை பண்ணப் போறது டெம்பரேச்சர் வந்து ஒன் எயிட்டில இருக்கு இது வந்து ஃப்ரையர் மிஷின் இப்ப நம்மளுக்கு டெம்பரேச்சர் வந்து ஒன் எயிட்டியில இருக்கு ஒன் எயிட்டியில நம்ம ஃப்ரை பண்ண போறோம் நெக்ஸ்ட் இங்கே வந்து ஹோல்ஸ் இருக்கிறதுனால நம்ம ஈஸியா மூவ்மெண்ட் பண்ண முடியும் ரொட்டேட் பண்ண முடியும் டோனட் வந்து கிளாத்ல இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா ரொட்டேட் ஆகும் இந்த ஹோல்ஸ்ல வந்து கம்பி எவ்வளோ வரும் இதுல ஒரு நாப்பு மாதிரி இருக்கும் அதில் ஸ்டிச் பண்ணிட்டு நம்ம பிளேட்டை மட்டும் ரிமூவ் பண்ணுறோம் ஃப்ரையர் வந்து ரொட்டேட் ஆகும் அதாவது ஒன் பை ஒன் ஹோல் ஆகிட்டே இருக்கும் இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரையர் வந்து ஆன் பண்ண போறோம் ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கு எயிட்டி செகண்ட்ஸ் இப்போ ஆன் பண்ண போறோம் இங்க ஒரு சுவிச் இருக்கும் இதே மாதிரி இதுல வந்து இங்க ஒரு சுவிச் இருக்கு ஒன் பை ஒன் ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும் இது எயிட்டி செகண்ட்ஸ் ஒரு டோனட் ப்ரை ஆகி வெளியே வரதுக்கு எயிட்டி செகண்ட்ஸ் ஆகும் ஒன் பை ஒன்னா தான் விழுவோம் இது ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் ஒன் டைம் செகண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் தான் ஒவ்வொரு டோனட்டுக்கும் ஃபியூ செகண்ட்ஸ் கேப் விழுந்துகிட்டே இருக்கும் இந்த கம்பி தான் ஒன் பை ஒன் ஒரு டோனட்டையும் டிஃப்ரெண்ட் வரும் இந்த கம்பியோட கேப்லதான் இந்த ரெண்டு கேம்பி கடையில தான் டோனட் கீழே இருக்கும் அந்த டோனட் அந்த ஷேப்பே இருக்கும் அதோட தான் நம்ம கட் பண்ணோம் இப்ப வந்து செகண்ட் டைம்ல வந்து டோனட் வந்து பாதி பேக் ஆயிடுச்சு பாதி பேக் வரணும் பல டாட்மே வெளியே வந்து நம்ம ப்ரை பண்ணி எடுத்தாச்சு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து ப்ரையர் ஆஃப் பண்ணுங்க டோனட் வந்து ரெண்டு ஷேப் இருக்கு பெயின் ஆஃப் வெரைட்டி இருக்கு ரெண்டு ஷேப் இருக்கு இது வந்து ரவுண்ட் கட்டர் ரவுண்ட் கட்டர் இது வந்து ஃபில்டு ஃபில்டு பண்றது ரவுண்டு இதுல வந்து ஒன்லி டாப்பிங் மட்டும் தான் நம்ம பண்ண போறோம் இதுல வந்து ஃபுல்லா வந்து ஃபில்லிங் பண்ணிட்டு டாப்பிங் பண்ண போறோம் இது வந்து மின்சாக்கில் வந்து கிரியேட் பண்ணது இப்போ டிப் பண்ண போறோம் இந்த டோனட் நேம் வந்து ட்ரிபிள் சாக்லேட் ட்ரிபிள் சாக்லேட் மில் சாக்லேட் டிப் பண்ணிட்டு மில்க் சாக்லேட்டை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருப்போம் அதில் வந்து டிப் பண்ணிட்டு அதான் ஃப்ரெஷ்ஷான ஒரு டோனட் இதில் வந்து டாப்பில் வந்து நம்ம வந்து சிக்ஸா கிடைக்கணும் டார்க் சாக்லேட் சிக்ஸா கிடைக்கணும் மேலே வந்து டிசைன்ஸ் பண்ண போகிறேன் இந்த டோனட் பேர் ட்ரிபிள் சாக்லேட் இதில் ரிங் ரிங்கில் பண்ணுறது ரிங்கில் இது நாற்பது வெரைட்டி இது ஒரு வெரைட்டி இது வந்து ஃபில்டு டோனட் இது வந்து ரெண்டாவது வெரைட்டி இப்போ நம்ம இதில் வந்து ஹோல்ஸ் போட போகிறோம் ஹோல்ஸ் போட்டு உள்ள உள்ளே வந்து ஃபில்லிங் அடிக்க போகிறோம் ஏலியன் ஃபில்லிங் வைக்க போகிறோம் ஆல்ரெடி இங்கே ரெடிமேடாக நம்ம பண்ணி வச்சிருக்கோம் இதில் டார்ட் சாக்லேட் யூஸ் பண்ணி மில்க் வித் டார்ட் சாக்லேட் ப்ளஸ் கான்ஃபர் இதில் வந்து நம்ம ஃபில் பண்ண போகிறோம் இது பட்டர் ஸ்டேட்டு இது கோன் சொல்லுவாங்க ஃபில்லிங் வைக்கிறோம் டான்ட் சாக்லேட் வச்சு கேனிங் கிம் வந்து ஃபில் பண்ண போறோம். இது ஃபில் பண்ணிட்டோம். இது வந்து 20 கிராம். நெக்ஸ்ட் வந்து மில் சாக்லேட். டிப் பண்ணிட்டோம். அதே மாதிரி பண்ணி வச்சிருந்தா பண்ணி டிப் பண்ணி எதுக்கு பேரு ஏலியன் மேல வந்து டார்னிஸ் பண்ணணும் ஒயிட் சேலல்ல டார்னிங் டார்னிஸ் வெடி ஆச்சு டோனட் ரெடி ஆயிடுச்சு ஏலியன் டோனட் ரெடி இது வந்து காபி ரோஸ்டட் ஆகும் நெக்ஸ்ட் வந்து ரெடி ஆகல இது வந்து படர்ஸ்கர் ஸ்டாஃப் வித் டாப் பட்